ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு மாத கர்ப்ப அறிகுறிகள் ஷேர் பண்ண போகிறேங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமணமான பெண்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கறனால தான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிற நாள். அந்த கன்ஃபார்ம் ஆகலைன்றப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கணும்னு தெரியும். அந்த கஷ்டம் அந்த கன்ஃபார்ம் ஆன உடனே என்ன மாதிரி ஹாப்பினஸ் இருக்குன்றதும் எனக்கு ஃபீல் பண்ண முடியுங்க. சரி, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறத ஒன் மந்த்லேயே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் பெண்ணோட உடலில் ஹார்மோனை வியக்கத்தக்க மாற்றங்கள் வந்து ஏற்படும். குறிப்பாக வழக்கத்தை விட சில நேரங்களில் வந்து ரொம்ப கோவமாக இருப்பீங்க, ரொம்ப கவலையாக இருப்பீங்க, ரொம்ப அதிக மன உளைச்சலாக இருப்பீங்க, இல்லை ஒரு டைம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப பரவசம் ஊட்டுற மாதிரி ரொம்ப ரொம்ப தேவையில்லாமல் ஜாலியாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்றப்ப முப்பது நாளுக்குள்ளேயே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி வழக்கம் மாதவிடாய் சுழற்சியானது சரியாக இருக்கும். இது கர்ப்பத்தோட முக்கிய அறிகுறியாக இருக்கும். ஆனால் மாதவிடாய் தாமதமாக வருதுன்றது ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுறது இல்லைங்களா? உங்களுக்கு மாதவிடாய் தாமதமாக வருது அப்படின்றப்போ நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி மாதவிடாய் இன்னும் வரவே இல்லை, இன்னும் ஒரு பத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இருக்குது, ஆனால் எனக்கு வந்து யூரின் அடிக்கடி வரா மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருது அப்படின்றப்போ உடல் ரத்தம் அளவு அதிகரிக்கும். ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா அது சிறுநீரில் போய் கூடுதல் திரவத்தை வந்து செயலாக்கி நமக்கு யூரின் அடிக்கடி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை வர வச்சுட்டே இருக்கும். இதனால் கூட உங்களுக்கு வந்து யூரின் வந்துகிட்டே இருக்கலாம். அதே ப்ரெக்னன்சி இன்னும் வரவே இல்லைங்க, இன்னும் ரொம்ப நாள் இருக்க மாதிரி இருக்குது, பீரியட் இன்னும் கூட வரல, ஆனால் வாமிட்டும் குமட்டலும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வாந்தி வரா மாதிரி தோணிகிட்டே இருக்குது, வயிறில் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது, வயிறில் வந்து ஒரு மாதிரி அண்டி அயன்டைஜேஷன் ஆகிற மாதிரி இருக்குன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னன்சி ஆகிட்டீங்கன்றதுக்காக அர்த்தம். கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும், கால் வீக்கம்லாம் வரும். ஒரு சில பேர் கால் வீங்குற மாதிரி இருக்கணும் ஒரு மாதத்துலேயே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்குள்ளேயே கூட வரும். அதே மாதிரி கால் பிடிக்கிறது, கையை பிடிக்கிறது, அதிகமான இடுப்பு வலி, மூட்டு வலி இது மாதிரிலாம் கூட இருக்கும். நீங்கள் இதுக்கு தேவையில்லாமல் டேப்லெட் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இது எல்லாமே ஆரம்ப கால கர்ப்ப அறிகுறிகள் தான். ஒரு சில பேர் இதை கண்டு பிடிச்சி வச்சுட்டு அமைதியாக இருப்பாங்க. ஓகே, நம்ம ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிட்டோம் நம்ம அமை. இன்னும் ஒரு சில பேர் அந்த கர்ப்பங்கள் பற்றி தெரியாமல் அந்த அறிகுறிகள் பற்றி சரியாக புரிஞ்சுக்காம பட பட படப்படன்னு எதனா ஒரு வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது மாதிரிலாம் எதுவும் செய்யாமல் மோஸ்ட்லி நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பிறப்புறுப்பில் வந்து திரவம் கசிய ஆரம்பிக்கும், வெள்ளைப்படுதல் ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு தலைவலி வரும், ஒரு சில பேருக்கு வயிறு வலி வரும், ஒரு சில பேருக்கு ஜுரம் கூட லைட்டாக வரும். நம்ம உடம்புல ஏதாவது ஒரு புது விஷயம் உள்ள போகுதுன்றப்ப நம்ம உடம்பு எதிர்த்து கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா, அதனால் அது மாதிரிலாம் வரும். அதே மாதிரி நான் நான் ஒரு சில பேர் இதுக்கு ஆப்போசிட்டாக பயங்கரமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க, ஒரு சில பேர் படுத்துகிட்டே இருப்பாங்க, ஒரு சில பேர் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஸோ பெண்களுக்கு பெண்களுக்கு இது மாறுபடும். நைன்ட்டி பர்சன்டேஜ் டயர்டாக இருக்கிறது, சாப்பிடாமல் இருக்கிறது, தூக்கம் வந்துகிட்டே இருக்கிறது. நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, ப்ரெக்னென்ட் இன்னும் மாதவிடாயே வரல, ஆனால் ஓவலேஷன் பார்த்து ஒன்றெல்லாம் இருந்திருக்கீங்கன்றப்போ சடனாக உங்கள் உடம்புல இந்த மாதிரி இப்போ நான் சொல்ல சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றப்போ இது முப்பது நாள் கர்ப்ப அறிகுறியாக எடுத்துக்கொள்ளுங்க. இது முப்பது நாள் கர்ப்ப அறிகுறிகள், இது ஒரு மாத கர்ப்ப அறிகுறிகள், சரிங்களா? எல்லாருக்கும் மாதவிடாய் தள்ளி போன அப்புறம் தான் கண்டிப்பாக தெரியும்னு கிடையாது. மாதவிடாய் தள்ளி போகிறதுக்கு முன்னாடி எனக்குலாம் ஓவலேஷன் கழிச்சு ஒரு நாலஞ்சு நாளே கண்டுபிடிச்சிட்டேன் எனக்கு வந்து ப்ரெக்னன்சி ஆயிடுச்சுன்னா. நான் ப்ராப்பராக எனக்கு வந்து கரெக்டான மாதவிடாய் வரும், நான் உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கேன், நிறைய தண்ணி, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து ஒரு மூணு வயசு இருக்கிற ரெண்டரை வயசு இருக்கிறப்ப செகண்ட் குழந்தை வந்து பிளான் பண்ணேன். இவங்க ரெண்டரை வயசாக இருந்தாங்கன்னா அந்த பாப்பா ஒரு ஒரு மாதம் வயிற்று ஒரு வருஷம் வயிற்றுக்குள்ளே இருப்பாங்க. மூன்றரை வயசு அவங்க அவங்களுக்கு இவங்களுக்கும் கேப் கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு வளர்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரே மாதம் ஓவுலேஷன் இருந்தேன். அந்த ஓவுலேஷன் ஒன் வீக்கில் எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படின்னா மார்க்கங்கள்லாம் ரொம்ப வீக்கமாயிருச்சு, ரொம்ப டயர்டாயிடுச்சு, பேசவே முடியாத அளவு மூச்சு திணறல்லாம் வந்துச்சு. பே நல்லா பேசுகிற ஒரு ஆளால் வந்து நான் இப்போ எடுக்கிற வீடியோ கூட எனக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. அவ்வளோ மூச்சு திணறல் வந்து வந்தது. இது எல்லாமே நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்தோன்றப்ப நம்மளுக்கு புரியுங்க. அதனால தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நிச்சயமாக நீங்களுமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. கர்ப்ப அறிகுறிகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓவுலேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன ஃபுட்டு சாப்பிட்டா ப்ரெக்னென்ட் ஆகும், என்ன ஃபுட்டு ஃபுட்டு சாப்பிட்டா ப்ரெக்னென்ட் ஆக முடியாமல் தள்ளி போகுது, எப்படி இருந்தால் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும், எப்படி இருந்தால் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகாதுன்றதெல்லாம் நீங்கள் தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சால் மட்டும் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆக முடியும். நீங்கள் ரொம்ப வருஷம் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ நம்ம சேனலில் ப்ரெக்னென்சிக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு சேனலுக்குள்ளே போய் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. உங்களுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.